உங்கள் போதகர் ஜெகத்மன் பேசுகிறேன். இந்த புதிய நாள் எல்லாம் நல்லா இருப்பேன் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று. தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் நடுவில் பெரிய காரியங்களை செய்வேன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ எதிர்பார்க்கிற நன்மை கதவு திறக்கப்படும். மகளே, மகனே, நீ கலங்கி கொண்டிருக்கலாம். மகளே, நீ கலங்கி கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரலையே, என் வாழ்க்கையில் பயந்த பயந்த பயந்து நான் எந்திரிக்கிறேன். என் கடன் தொல்லைகளை பார்த்து பயப்படுறேன், என் பிரச்சனை பார்த்து பயப்படுறேன், என் எதிர்காலத்தை குறித்து பயப்படுறேன். ஐயோ, என் வாழ்க்கையில் ஒரு திருமணம் நடக்கலை, எது நடக்கலைன்னு சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்குற நன்மைகள் வீடு தேடி வரும். ஒரு வேலை கடன் பாரத்தோடு நிற்கலாம், வேதனையோடு நிற்கலாம். உன் பணிசலத்தில் கூட அநேக காலத்தை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். ஏதோ புதிய காரியங்களை கர்த்தர் செய்வேன்னு சொல்கிறார். பயப்படாத, பயப்படாத, மகிழ்ந்து களிகூரு. உன் நடுவில் கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாத மகனே, மகளே, பயப்படாத. தேசமே பயப்படாத கர்த்தர் சொன்னபடி தேசத்துக்கு வரமா திடுக்கிற காரியம் வரும். ஆனால் பயப்படாத கர்த்தர் சொல்கிறார். எந்த ஆபத்தும் வராது. கர்த்தர் உன் படகுல இருக்கும்போது காற்றை கடலை அமைதிப்படுத்தினபடி.